காகங்களைப் போல கூடி கலைந்தோம் என்றில்லாமல் மேகங்களைப் போல கூடி பொழிந்தோம் அப்படின்னு ஒரு முறை கலைஞர் சொல்றாரு. கலைஞர் எதுக்காக இதை அப்படி சொல்றாரு அப்படின்னா, கூட்டம்னாலே கலைஞருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். திமுகவுக்கு இது போல கூட்டங்களை கூட்டி தொண்டர்களை கூட்டி மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழாக்களை வந்து நடத்தணும் அப்படிங்கிறதா திமுகவுடைய அடிப்படையான ஒரு நோக்கமே. இதற்காக எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதை திமுக கழகம் விட்டதில்லை. அந்த வகையில திமுக கழகத்துக்கு வருடந்தோறும் தொண்டர்கள் கூடி சந்திக்கக்கூடிய ஒரு விழாவாக முப்பெரும் விழா அமைந்திருக்கிறது. அந்த கட்சி செப்டம்பர் மாதம் உருவானது. அந்த கட்சியினுடைய நிறுவனரான அண்ணா செப்டம்பர் மாதம் பிறந்தவர். அந்த கட்சியினுடைய நிரந்தர தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய தந்தை பெரியாரும் அதே செப்டம்பர் மாதம் பிறந்தவர். இந்த காரணங்களால திமுக பெரியாருடைய பிறந்த நாளை, அண்ணாவுடைய பிறந்த நாளை, திமுகவின் பிறந்த நாளை 3 நாட்களையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக கொண்டாடுகிறது. இது தனிப்பட்ட முறையில் அந்த கட்சியுடைய ஒரு விழாவாக இல்லாமல் அது ஒரு திராவிட பெரும் விழாவாக, ஒரு கலாச்சார பண்பாட்டு விழாவாக கடந்த காலங்களில் வந்து மாறியிருக்கிறது. அதனால தான் செப்டம்பர் மாதம் பிறந்தாலே கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருவருக்கும் சிலிர்ப்பும் புத்துணர்ச்சி பெருக்கும் வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். அந்த முப்பெரும் விழாவை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast. வர்ற 17ஆம் தேதி நடக்கவிருக்கிறது திமுகவுடைய வைர விழா, முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லலாம். திமுக உருவாகி 75 ஆண்டுகள் நிறைவு பெறுவதையொட்டி இந்த முப்பெரும் விழா நடைபெறுகிறது. அந்த வகையில் இது ஒரு ஸ்பெஷலான ஒரு விழா. திமுகவுடைய 50வது விழாவையெல்லாம் கலைஞர் தான் கொண்டாடினாரு. 25வது ஆண்டு விழாவையும் கலைஞர் தான் கொண்டாடினாரு. முதல் தடவையாக கலைஞர் இல்லாமல் ஒரு மைல்ஸ்டோனை திமுக கடக்கிறது அப்படிங்கிறது இப்போ நடைபெற இருக்கக்கூடிய முப்பெரும் விழாவுடைய ஒரு முக்கியமான நோக்கம். கடந்த காலங்களில் எத்தனையோ முப்பெரும் விழாக்கள் நடந்திருந்தாலும் கூட இந்த முப்பெரும் விழா என்பது கலைஞர் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு பெரிய விழாவாக நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்க அம்சம். அவர் இல்லாத ஒரு குறையை தொண்டர்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் அந்த விழா ஏற்பாடுகளை வெகு சிறப்பாக முன்னெப்போதும் நடக்காத வகையில் மிக பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு திமுக திட்டமிட்டு இருக்கிறது. பொதுவாக இந்த செப்டம்பர் மாதம் என்பதே திராவிட மாதம் அப்படின்னு சொல்றாங்க. அது திமுகவுக்கு மட்டுமல்ல, திமுகவுடைய தாய் கழகமான திராவிடர் கழகத்தும் முக்கியமான ஒரு மாதம். அது திராவிட இயக்கத்துக்கே வந்து ஒரு முக்கியமான மாதம். அந்த மாதத்துல என்ன மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் நடத்தி கொண்டிருந்த தந்தை பெரியார் அவருடைய அரசியல் வேலை திட்டத்தை அறிவித்த ஒரு மாதமே வந்து செப்டம்பர் மாதம் தான். 1934ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி அவர் வந்து ஒரு வேலை திட்டத்தை அன்று இருந்த பெரிய இயக்கங்களான காங்கிரஸ் கட்சிக்கும் நீதி கட்சிக்கும் அனுப்பி வைக்கிறார். அதுல விவசாய நலன், தொழிலாளர் நலன் உள்ளிட்ட பல விஷயங்களை ஒரு மாதிரியான ஒரு சோசியலிச நடைமுறையில வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து அந்த கட்சிகளுக்கு அவர் வைத்திருந்தார். காங்கிரஸ் பெரியாருடைய வேலை திட்டத்தை நிராகரித்து விட நீதி கட்சி அவருடைய வேலை திட்டம் அத்தனையும் ஏற்றுக்குச்சு. பெரியார் முன்வைத்த வேலை திட்டம் எல்லாமே மிக சிறப்பானது, மக்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வது. அந்த வேலை திட்டத்தை நீதி கட்சி ஏற்றுக்கொள்கிறதுன்னு ஏற்றுக்கொண்ட அந்த தேதி 1934 செப்டம்பர் 29ஆம் தேதி. அந்த வகையில் பார்க்க போனீங்கன்னா திராவிட இயக்கத்துக்கு முதன் முதலாக ஒரு ஹைலைட்டான ஒரு மாதமாக அந்த செப்டம்பர் மாதம் அமைந்தது. அதற்கு பிறகு 1938ஆம் ஆண்டு இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போரை வந்து பெரியார் முன்னின்று நடத்தினார். அப்போ நிறைய இளைஞர்கள் 200க்கும் மேற்பட்ட ஊர்களை கடந்து 87 பொதுக்கூட்டங்களை நடத்தி 42 நாட்கள் அந்த நெடும்பயணம் வந்து நடந்தது. அந்த நெடும்பயணம் நிறைவுற்ற தினம் வந்து செப்டம்பர் 11 1938. அதே செப்டம்பர் 11 அன்று சென்னை கடற்கரையில் 70,000 பேர் கூடியிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் பேசிய பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற அந்த கோஷத்தை வந்து முதன் முதலாக முன்வைத்தார். தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற கோஷம் தமிழ்நாட்டுடைய அரசியல்ல மிக வலிமை வாய்ந்த ஒரு கோஷம். அந்த கோஷமும் முன்வைக்கப்பட்டது செப்டம்பர் மாதம் தான். 1945 திருச்சியில புத்தூர் மைதானத்தில் ஒரு மாநாடு கூடியது. அந்த மாநாட்டில் தான் திராவிட நாடு என்கிற ஒரு கருத்தாக்கம் வந்து முழுமை பெறுகிறது. அன்றிலிருந்து தான் திராவிட இயக்கத்தார் கருப்பு சட்டையை வந்து அணிய துவங்குகிறார்கள். கருப்பு சட்டை படை என்று தங்களை வந்து அழைத்துக் கொள்கிறார்கள். அந்த வகையிலும் செப்டம்பர் முக்கியத்துவம் பெறுகிறது. ராஜமன்னார் குழு இன்று வரை இந்தியாவில் மாநில சுயாட்சி பேசக்கூடிய ஒரு அறிக்கையாக வந்து ராஜமன்னார் குழுவுடைய ஒரு அறிக்கை இருக்கிறது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் மாநில அரசாங்கங்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் பிரச்சனை வரும்போதெல்லாம் ராஜமன்னார் குழுல என்ன பரிந்துரை சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்ப்பது வழக்கமாகி கொண்டிருக்கிறது. இந்த ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்ட தேதி செப்டம்பர் 22 1969. ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக செப்டம்பர் மாதத்தில் முப்பெரும் விழாவை அரை நூற்றாண்டுக்கு மேலாக வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. தொண்டர்களை தலைவர்கள் பார்ப்பது அப்படிங்கிறது திமுகவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். தொண்டர்களையும் தலைவர்களையும் அடிக்கடி சந்திக்க வச்சு உரையாற்ற வைப்பதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதை வந்து வருடத்துக்கு ஒரு முறையாவது மிக கண்டிப்பாக வந்து பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் முப்பெரும் விழாக்கள் வந்து தொடங்கப்பட்டது. திமுகவுடைய வெறும் பிறந்த நாளை மட்டும் கொண்டாடாமல் அந்த நிறுவனருடைய பிறந்த நாள், அவர்களுக்கு உயிர் நாடியாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள், அதையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக திமுக வந்து வருடா வருடம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆரம்ப காலங்களில் திமுக முப்பெரும் விழாக்களில் கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம், பேச்சரங்கம் இது போன்ற நிகழ்ச்சிகள் தான் நடந்து கொண்டிருந்தது. இந்த கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம், பேச்சரங்கம் இது எல்லாத்திலுமே திராவிட இயக்க கருத்துக்களை வந்து வலியுறுத்தி சொல்லுவது, மேலும் கழகத்துடைய தேர்தல் பணிகளை பற்றி இந்த முப்பெரும் விழாக்களில் வந்து பெருசாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இவர்கள் கொள்கை முழக்கம் வைப்பாங்க, 40ம் நமதே, 200க்கும் மேலே வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் வந்து ஒரு இலக்கு நிர்ணயிக்கக்கூடிய விழாக்களாக முப்பெரும் விழாக்கள் தான் பெரும்பாலும் அமைந்திருக்கிறது. 1967 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு 10 லட்சம் ரூபாய் வந்து திமுக கழகத்துக்கு தேவை எனும்போது அன்றைய பொருளாதார கலைஞர் அந்த சுமையை வந்து தன் தலைமையில வந்து ஏற்றிக்கிட்டார். இந்த 10 லட்சம் ரூபாய்க்கு மேலாக 1 லட்சம் ரூபாயை வந்து அவர் திரட்டி 11 லட்சம் ரூபாயாக கொடுத்தார்.
இதற்கு அச்சாரமிட்டது அதற்கு முன்பு நடந்த ஒரு முப்பெரும் விழா தான். அந்த முப்பெரும் விழால தான் கலைஞர் வந்து இந்த டார்கெட்டை ஏற்றுக்கிறார். டார்கெட்டை ஏற்றுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த விழாலேயே ஒரு நாடகத்தை நடத்தி அந்த நாடகம் மூலமாகவும் ஒரு பெரிய தொகையை வந்து கலெக்ட் பண்றாரு. அந்த நாடகம் தான் கலைஞருடைய புகழ்பெற்ற நாடகமான காகிதப்பூ அப்படிங்கிற ஒரு நாடகம். அதில் தொடங்கி மாநிலம் முழுக்க காகிதப்பூ நாடகத்தை வந்து எங்க ஊர்ல வந்து நடத்தணும், எங்க ஊர்ல வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லா ஊருக்கும் போய் கலைஞர் வந்து நடத்தி தேர்தல் நிதியை வந்து வசூலித்தார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அந்த தேர்தலில் திமுக கழகம் மாபெரும் வெற்றி பெற்றது. முதன் முதலாக தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி கட்டிலும் ஏறியது. இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி முதல் தடவையாக ஆட்சி கட்டில் ஏறியது என்கிற வரலாற்றை வந்து திமுக கழகம் அந்த தேர்தலில் வந்து செய்தது. அதற்கு கால்கோல் நாட்டியதும் கூட ஒரு முப்பெரும் விழா தான். பொதுவாக தலைமை கழகத்தால் ஒரு முப்பெரும் விழா நடத்தப்பட்டாலும் கூட ஆங்காங்கே மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில், கிளை அளவிலையும் முப்பெரும் விழாக்கள் நடத்தப்படுவது வந்து வழக்கமாகத்தான் இருக்கிறது. சில முப்பெரும் விழாக்களை நடத்த முடியாத சூழல், அதாவது கொரோனா காலத்தில் வந்தது. அப்போதெல்லாம் காணொலி மூலமாக முப்பெரும் விழா நடைபெற்றது. டெக்னாலஜியும் இப்போது முப்பெரும் விழாவுக்கு வந்து துணை செய்கிறது. இப்போ நடக்க போற திமுகவின் பவள விழாவை ஒட்டிய இந்த முப்பெரும் விழாவில் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி சில நிகழ்ச்சிகளை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து சொல்றாங்க. பிற்காலத்தில் இந்த முப்பெரும் விழாக்களை விருதுகள் வழங்குவது என்பதை வந்து அந்த கட்சி வந்து வழக்கமாக கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் பெரியார் அண்ணா பெயரில் விருதுகள் வழங்கி கொண்டிருந்தார்கள். பின்னர் பாவேந்தர் பெயரிலும் விருதுகளை வழங்க தொடங்கினார்கள். அதன் பிறகு கலைஞர் பெயரில், பேராசிரியர் பெயரில் விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போது திமுக தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய பெயரிலும் விருதுகளை வழங்க தொடங்குகிறார்கள். முப்பெரும் விழாக்களில் கலைஞருடைய பேச்சு எப்பவுமே ஹைலைட்டாக இருக்கும். சில நேரங்களில் வந்து அவர் கவிதை வாசிப்பார். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஒரு கவியரங்கத்தில் அவர் வாசித்த கவிதை வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கவிதை. வீழ்ந்திருந்தாலும் கூட வாலி வீரன்தானே, வென்றிருந்தாலும் கூட ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கோழைதானே அப்படின்னு சொல்லிட்டு ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு சிறு பகுதியை வந்து அவர் வந்து கவிதையாக வாசித்திருப்பார். அதனுடைய அர்த்தத்தை உடன்பிறப்புகள் வந்து புரிந்து கொண்டார்கள். அன்றைய முதல்வராக இருந்தவர் எம்ஜி ராமச்சந்திரன். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி என்று அவர் யாரை குறிப்பிட்டார், முதுகில் குத்தி யார் வென்றார்கள் என்பதையெல்லாம் வந்து சூசகமாக வந்து கலைஞர் வந்து அந்த கவிதையில வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி திமுகவினர் மறக்க முடியாத இன்னொரு முப்பெரும் விழா உண்டு. 1987ஆம் ஆண்டு நடந்த முப்பெரும் விழா. அப்போதான் அண்ணா அறிவாலயம் வந்து திறக்கப்படுகிறது. அண்ணா அறிவாலயத்துடைய திறப்பு விழாவையும் முப்பெரும் விழாவுடைய ஒரு பகுதியாக இணைத்து கலைஞர் வந்து கொண்டாடினார். அப்போ வன்னியர்கள் தங்களுக்காக இடஒதுக்கீடு கோரி மாநிலம் முழுக்க போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக வட மாவட்டங்கள்ல இருந்து தெற்குக்கு எந்த பேருந்து எந்த வண்டியுமே போக விடாதபடி மரங்களை சாலைகளில் வெட்டி போட்டு ஒரு பெரிய பந்து மாதிரியான விஷயங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்போ திமுக முப்பெரும் விழாவுக்கு வந்திருந்த நிறைய திமுகவினர் அவங்க அவங்க ஊருக்கு போய் சேர முடியாம ரொம்ப அவதிப்பட்டாங்க. இன்னிய வரைக்கும் தென் மாவட்ட திமுக காரர்கள் பலரும் கூட அந்த 1987 நடந்த அந்த முப்பெரும் விழாவை நினைவு கூர்ந்து பேசுவதற்கு அந்த சம்பவங்கள்லாம் ஒரு காரணமாக இருக்கின்றன. தமிழ்நாடு என்றில்லை, இந்தியாவே எப்போதுமே செப்டம்பர் மாதத்துல தமிழ்நாட்டை வந்து கவனித்துக் கொண்டிருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த மாதம் முப்பெரும் விழா நடைபெறும். முப்பெரும் விழாவில் திமுகவினர் புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அது தமிழ்நாட்டு அரசியலை தாண்டி இந்திய அரசியலும் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா இந்த முப்பெரும் விழாக்களில் பேசக்கூடியவர்கள் திமுகவுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு சில கருத்துக்களை வந்து சொல்வார்கள். அந்த கருத்துக்கள் தேசிய அரசியலிலும் கூட பல நேரங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியது உண்டு. 1980களின் இறுதியில் வந்து தேசிய முன்னணி உருவானது. கலைஞர் தேசம் முழுக்க இருக்கக்கூடிய இடதுசாரி தன்மை கொண்ட தலைவர்களை எல்லாம் ஓரணியில திரட்டி தேசிய முன்னணியை உருவாக்கி அன்றைய காங்கிரஸ் அரசை வந்து வீழ்த்தி காட்டினார். இது போன்ற கருத்தாக்கங்கள் எல்லாமே முப்பெரும் விழாக்களில் பேசப்படக்கூடிய பல அரசியல் கருத்துக்களை ஒட்டியே அமைகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டுமே செப்டம்பர் மாதம் திமுகவுடைய முப்பெரும் விழா நடைபெறுகிறது என்றால் ஒட்டுமொத்த தேசிய ஊடகங்களும் அதை வந்து உன்னிப்பாக கவனிக்கும். இந்திய அரசியலில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த மேடையில் என்னென்ன கருத்துக்கள் பேசப்படுகின்றன அப்படிங்கிறதை உற்று நோக்குவார்கள். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூழல்ல தான் இப்போது திமுகவுடைய 75ஆம் ஆண்டு நிறைவு விழாவும் முப்பெரும் விழாவும் நடைபெறப் போகிறது. இந்த முப்பெரும் விழால திமுக தன் எதிர்காலம் குறித்து சில விஷயங்களை வந்து கோடிட்டு காட்டக்கூடும். ஏன்னா இன்னும் 2 ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தலை அந்த கட்சி ஆளுங்கட்சியாக எதிர்நோக்க இருக்கிறது. சில புதிய கட்சிகள் வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சில கட்சிகள் இங்கே இருக்கிறது, சில கட்சிகள் வந்து பிளவுபட்ட ஒரு சூழல்ல இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த கட்சி 2026ஆம் ஆண்டு 200 இடங்களுக்கு மேல வெல்லக்கூடிய இலக்கை வந்து நிர்ணயித்து தேர்தலை எதிர்கொள்ள போகிறது. அதற்குரிய வியூகங்கள் என்ன? கூட்டணி கட்சிகளுக்கு திமுக சொல்ல போகும் செய்தி என்ன? எதிர்கட்சிகளுக்கு எதிராக திமுக அமைக்க போகும் வியூகம் என்ன? இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த முப்பெரும் விழால பேசப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.